ஸோ நம்ம எந்த ஒரு விஷயம் நல்ல காரியம் செய்யணும்னாலும் அந்த பூச நட்சத்திரத்தில் செய்யும்போது கண்டிப்பாக 100 இல்லை 1000% வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்தது இந்த பூச நட்சத்திரம் அப்படின்னும் போதே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா முருகப்பெருமான். ஏன் அப்படின்னா முருகர் வேறல்ல, வேல் வேறல்ல, வேலும் முருகரும் ஒன்று தான், வேலாயுதம். ஸோ நம்மளுடைய பார்வதி தேவி அம்மா வந்து முருகருக்கு அவங்களுடைய மொத்த சக்தியும் உருவேத்தி முருகப்பெருமானுக்கு கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க? அசுரனை அழிக்கிறதுக்காக கொடுத்தாங்க. தேவர்கள்லாம் போய் சிவபெருமான் கிட்ட அசுரர் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அப்போது அவரை அழிக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் வரணும்ல, அப்போது சிவபெருமானோடைய நெற்றிக்கண்லேருந்து உதித்தவர் தான் நம்மளுடைய முருகப்பெருமான். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தில் தான் முருகர் உதித்தார். ஆனால் வந்து வேல் கொடுத்தது பூச நட்சத்திரம். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் அன்னைக்கு பார்வதி தேவி அவங்களுடைய ஒட்டுமொத்த சக்தியும் உருவேத்தி கொடுத்தாங்க. ஸோ இந்த தைப்பூசத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஸோ நீங்கள் என்ன வேணாலும் தைப்பூசத்தில் கண்டிப்பாக நடக்கும். விரதம் இருந்து கேட்கும்போது கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து வித வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இல்லை டபுள். இப்போ நம்ம எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் என்ன எதிர்பார்ப்போம், இல்லை என்ன பலன் இருக்குது, இதில் என்ன பரிகாரம் பலன் இருக்குன்னு தான் எதிர்பார்ப்போம், என்ன கிடைக்கும்னுட்டு. இல்லை முதல்ல நம்மளுடைய கர்மா கழியும்.